கடைசி இறை தூதரான நபிகள் நாயகம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவரை குறித்து இந்து மதவேதங்கள் என்ன சொல்கின்றன என்பதை பார்ப்போம் பவிஷ்ய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது பருவம் மூன்று காண்டம் மூன்று அத்தியாயம் மூன்று ஸ்லோகங்கள் பத்திலிருந்து இருபத்தி ஏழு வரை அரேபியர்களின் நிலத்தை மிலேசியர்கள் பாழாக்கிவிட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது ஆரிய தர்மம் அங்கு காணப்படவில்லை முன்னதாக தோற்கடிக்கப்பட்ட ஒரு எதிரி இருந்தால் இப்பொழுது மிகவும் பலசாலியான எதிரியால் அனுப்பப்பட்டிருக்கிறார் நான் அவர்களுக்கு எதிராக முகமது என்னும் பெயருடைய ஒரு மனிதரை அனுப்புவேன் அவர் எதிரியை கொன்று மனிதர்களை நேரான வழியில் நடத்துவார் ஓ போஜராஜாவே நீ பிசாசுகளின் இடத்திற்கு போக வேண்டிய அவசியம் இல்லை ஏனெனில் நான் என்னுடைய கருணையின் வழியாக உன்னை இங்கேயே மகிமைப்படுத்துவேன் வானவர் உருவத்தில் ஒரு மனிதர் ராஜாவின் முன்பு தோன்றி ஓ ராஜா நான் ஈஸ்வர் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று கூறினார் ஆரிய தர்மம் பரவிய நிலைக்கும் உண்மை மார்க்கம் தீன் உல் ஹக் உலகில் பரவிய நிலைக்கும் நான் ஈஸ்வர பரமாத்மாவால் அனுப்பப்பட்டிருக்கிறேன் புலால் உண்பவர்களின் கொள்கையை நிலைநாட்டவே வந்திருக்கிறேன் என்னை பின்பற்றுபவர் சேதனம் செய்திருப்பவராக இருப்பார் அவருடைய தலையில் குடுமி இருக்காது அவர் புரட்சியை ஏற்படுத்தி இருப்பார் அவர் தாடி வைத்திருப்பார் அவர் தொழுகைக்கு அழைப்பு கொடுப்பார் அவர் ஹலால் பொருட்களை உண்பவராக இருப்பார் ஆனால் பன்றிக் கரியை உண்ணமாட்டார் இலைகளாலும் தழைகளாலும் பரிசுத்தாமல் சத்தியத்திற்காக போரிட்டு பரிசுத்தமாவார் அவர் முசல்மான் என்று அழைக்கிறார் புலால் உண்பவராக இருப்பார் ரிஷி வரப்போகிறார் என்ற இந்த தீர்க்க தரிசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் என்னவென்றால் மொஹம்மத் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர் மக்களை நேர் வழியில் நடத்துவார் என்றும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது நமக்கு தெரியும் நபிகள் நாயகம் அவர்கள் அரேபியர்களை வழிநடத்தினார் அந்த நாட்களை ஜாஹியா அரியாமியின் நாட்கள் என்று சொல்வார்கள் வெளிக்கத்தின் பக்கம் வழி நடத்தினார் அவரை பின்பற்றுவோம் செய்தவராக இருப்பார் என்றார் முஸ்லிம்கள் விருத்த சேதனம் செய்தவர்கள் அவர்களுக்கு குடுமி இருக்காது தலையில் வால் போல் முடி இருக்காது முஸ்லிம்கள் அப்படி வைப்பதில்லை தாடி வைத்திருப்பார்கள் முஸ்லிம்கள் தாடி வைத்திருக்கிறார்கள் புரட்சி ஏற்படுத்துவார்கள் தொழுகைக்கு அழைப்பு விடுப்பார்கள் அதாவது அதான் முஸ்லிம்களான நாம் அதான் கூறுவோம் தொழுகைக்கு அழைப்பு விடுப்போம் அவர்கள் புலால் உணவுகளை உண்பார்கள் ஆனால் உண்ண மாட்டார்கள் முஸ்லிம்கள் பன்றிக்கறி உண்பதில்லை இலைகளாலும் தழைகளாலும் பரிசுத்தப்பட மாட்டார்கள் சத்தியத்திற்கு போரிட்டு பரிசுத்தமாவார்கள் உண்மைக்காக போராட வேண்டும் என்று குரானில் கூறப்பட்டுள்ளது அடிமைத்துவத்தை எதிர்த்து போராட வேண்டும் அவர்கள் முசல்மான் என்று அழைக்கப்படுவார்கள் அவர்கள் புலால் உண்பார்கள் பவிஷ்ய புராணத்தின் இந்த தீர்க்க தரிசனம் தெளிவாக சொல்கிறது கடைசி இறை தூதரான நபிகள் நாயகம் அவர்களை பற்றியும் அவரை பின்பற்றும் முஸ்லிம்கள் பற்றியும் விவரிக்கப்பட்டுள்ளது அவரை பற்றி நிறைய தீர்க்க தரிசனங்கள் உள்ளன இப்பொழுது சொல்ல நேரம் இல்லை பவிஷ்ய புராணத்தில் உள்ள சில குறிப்புகளை மட்டும் சொல்கிறேன் புராணத்தில் தீர்க்க தரிசனமாக பருவம் மூன்று காண்டம் மூன்று அத்தியாயம் மூன்று ஸ்லோகங்கள் ஐந்திலிருந்து எட்டு வரை மேலும் பவிஷ்ய புராணம் பருவம் மூன்று காண்டம் ஒன்று அத்தியாயம் மூன்று ஸ்லோகங்கள் இருபத்தி ஒன்றில் இருந்து இருபத்தி மூன்று வரை அதர்வ வேதத்திலும் கடைசி இறை தூதரை பற்றிய தீர்க்க தரிசனம் உள்ளது புத்தகம் இருபது வேதவரி நூத்தி இருபத்தி ஏழு மந்திரங்கள் ஒன்றிலிருந்து பதினான்கு வரை இவைகளை குந்துக் சுக்தாஸ் என்று சொல்வார்கள் சமஸ்கிருதத்தில் குந்துக் என்றால் அடி வயிற்றில் சுரக்கும் ஒரு சுரபி இந்த மந்திரங்களின் அர்த்தம் மறைந்திருக்கும் பின்னால் தெரிய வரும் என்பதை குறிக்கிறது பதினான்கு மந்திரங்களையும் இப்பொழுது விவாதிக்க நேரமில்லை அதனால் முதல் நான்கு மந்திரங்களை மட்டும் பார்ப்போம் முதல் மன்றம் சொல்கிறது அவர் நரசன்சா அவர் கோரமா என்கிறது அறுபதாயிரத்தி தொண்ணூறு எதிரிகளை வீழ்த்துவார் என்கிறது இரண்டாவது மந்திரம் சொல்கிறது அவர் ஒட்டகத்தின் மீது வரும் ரிஷி மூன்றாவது மந்திரம் சொல்கிறது அவர் மம ரிஷி நான்காவது மந்திரம் சொல்கிறது அவர் வசுவேஷ் ரே முதல் மந்திரம் அவரை நரசங்ஷா என்று சொல்கிறது நரஷஙஙாவில் நர் என்ற வார்த்தைக்கு மனிதன் என்று பொருள் ஷஙா ஹிந்தியில் நமக்கு தெரியும் பிரசன்சா அதாவது புகழ் நரசங்க என்றால் புகழுக்கு உரியவர் என்று அர்த்தம் கடைசி இறை நபிகள் நாயகத்தின் பெயரை ஆங்கிலத்தில் நாம் மொழிபெயர்த்தோமே ஆனால் அவருடைய பெயருக்கு ஆங்கில அர்த்தம் என்னவென்றால் புகழுக்கு உரியவர் என்று அர்த்தம் அதனால் நரசங்கா தான் அரபி பெயரான முகமது சல்லாஹூ அலேஹு அசலமுக்கு சரியான மொழிபெயர்ப்பு அவர் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது மேலும் அவரை கௌரமா என்கிறது சமஸ்கிருதத்தில் கௌரவம் என்பதற்கு ஒரு அர்த்தம் என்னவென்றால் அமைதியின் இளவரசர் நபி அவர்கள் அமைதியின் இளவரசர் தான் இன்னொரு அர்த்தம் நாடு திறந்தவன் நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து மதினாவிற்கு நாடு திறந்து சென்றார் அவர் நாடு துறந்தவன் அவர் அறுபதாயிரத்தி தொன்னூறு எதிரிகளை வீழ்த்துவார் என்று முதல் மந்திரம் சொல்கிறது அப்போது நபிகள் நாயகம் அவர்களை எதிர்த்த மக்காவின் மக்கள் தொகை ஏறக்குறைய அறுபதாயிரமாக இருந்தது என்று நாம் அனைவரும் அறிவோம் அவர் ஒட்டகத்தில் பயணம் செய்யும் ரிஷி என்று மந்திரம் இரண்டு சொல்கிறது எந்த ஒரு பிராமணரும் எந்த ஒரு இந்திய ரிஷியும் ஒட்டகத்தில் பயணம் செய்யவில்லை ஏனென்றால் மனு ஸ்மிருதியின்படி அத்தியாயம் பதினொன்று இரண்டில் ஒரு பிராமணன் கழுதையிலோ ஒட்டகத்திலோ பயணம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது இதன்படி அது இந்திய ரிஷியாக இருக்க முடியாது மந்திரம் மூன்று அவரை மம ரிஷி என்கிறது மமா மகாவிலிருந்து வருகிறது மகரிஷி என்ற பொருள் மற்ற சில வேதங்களில் முகமது ரிஷி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது மந்திரம் நான்கு அவரை ரேப் என்கிறது ரேப் என்றால் புகழுக்குரியவர் என்று பொருள் அகமது என்ற இன்னொரு பெயரும் நபிகள் நாயகத்திற்கு உள்ளது அதை ஆங்கிலத்தில் நாம் மொழிபெயர்த்தோமே ஆனால் புகழுக்குரியவர் என்று பொருள் அதே அகமது என்ற பெயரை சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்தோமே ஆனால் அது அதர்வன வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த மந்திரங்களான குந்துக் சுக்தாஸ் வேறு யாரையும் குறிப்பிடவில்லை கடைசி இறை தூதரான நபிகள் நாயகத்தை தவிர இன்னும் சில முன்னறிவிப்புகளை நான் சொல்லுவேன் நிறைய இருக்கின்றன நபிகள் நாயகத்தை பற்றி மேலும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது அதர்பன வேதத்தில் புத்தகம் இருபது வேதவரி இருபத்தி ஒன்று மந்திர அது சொல்கிறது அகரு பத்தாயிரம் எதிரிகளை சண்டை இடாமல் வீழ்த்துவார் என்று சொல்கிறது அது அஹசாபின் போரை பற்றி ஹந்தக்கின் போரை பற்றி சொல்கிறது திரு குரானில் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் மேலும் சமஸ்கிருதத்தில் கரு என்றால் அதற்கு புகழுக்குரியவர் என்று பொருள் அதை நாம் மொழிபெயர்த்தால் நபிகள் நாயகத்தின் மற்றொரு பெயரான அகமது அதாவது புகழுக்குரியவர் புகழுக்குரியவரான அகமது சண்டையே இல்லாமல் எதிரிகளை வீழ்த்துவாராம் நமக்கு தெரியும் போரில் ஏறக்குரிய எதிரிகள் இருந்தார்கள் சண்டையே இல்லாமல் அந்த போரில் வெற்றி கிடைத்தது மேலும் முன் அறிவிப்புகள் அதர்வன வேதம் புத்தகம் இருபது வேதவரி இருபத்தி ஒன்று மந்திரம் ஏழில் சொல்லப்படுகிறது அதாவது அபந்து அறுபதாயிரத்தி தொண்ணூறு எதிரிகளை அவர் வீழ்த்துவார் இருபது குழுக்களையும் வீசுவார் என்று அபந்து அதை மொழிபெயர்த்தால் புகழுக்குரியவர் என்று பொருள் நபிகள் நாயகம் அவர்களின் பெயரின் பொருளும் அதுதான் அவர் ஒரு அனாதை என்றும் அதில் சொல்லப்படுகிறது மேலும் நமக்கு வரலாறு சொல்கிறது மக்காவில் ஏறக்குறைய இருபது குழுக்கள் இருந்தன என்று நபிகள் நாயகம் அந்த குழுக்களை வீழ்த்தினார் மக்காவில் இறை எதிர்த்த மக்கள் ஏறக்குறைய அறுபதாயிரம் பேர் இருந்தார்கள் இந்த முன்னறிவிப்பு மறுபடியும் ரிக் புத்தகம் ஒன்று வேதவரி மூன்று மந்திரம் ஒன்பதில் அதில் வரும் சமஸ்கிருத வார்த்தை சூஷ்ரமாக சமஸ்கிருத அகராதியின்படி மீண்டுமாக புகழுக்குரியவர் என்று பொருளாகும் நபிகள் நாயகம் அவர்களின் பெயரின் பொருளும் அதுதான் ஏராளமான முன்னறிவிப்புகள் உள்ளன ஆனால் சொல்வதற்கு நேரமில்லை சாமவேதத்திலும் முன் அறிவிப்புகள் உள்ளன சாமவேதத்தில் உத்தர் மந்திரம் ஆயிரத்தி ஐநூறில் சொல்லப்பட்டிருக்கிறது அகமதுக்கு நிரந்தரமான சட்டம் கொடுக்கப்படும் என்று அதில் அகமது என்று அவரது பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது நிரந்தர சட்டம் என்றால் என்ன திரு குரான் அதுதான் ஆனால் இந்த மந்திரத்தின் மொழிபெயர்ப்பை படித்தால் அகமது என்பது அரபி சொல்லாக இருந்த காரணத்தினால் அதை மொழிபெயர்க்க முடியாமல் அஹமட்டி என்று குறிப்பிட்டிருந்தார்கள் சமஸ்கிருதத்தில் அ மட்டி என்றால் என்னுடைய தந்தை என்று பொருள் என்னுடைய தந்தை எனக்கு நிரந்தர சட்டத்தை கொடுத்தார் என்று பொருள் மொழிபெயர்ப்பை பார்த்தால் வித்தியாசப்படும் ஆனால் மந்திரத்தில் அகமது என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது மேலும் அகமது என்ற வார்த்தை இந்து மதத்தின் மற்ற வேதங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அதில் சாமவேதம் வேதம் இந்திரா அத்தியாயம் இரண்டு மந்திரம் நூத்தி ஐம்பத்தி இரண்டு மேலும் இந்த வார்த்தையானது யஜுர் வேதத்தில் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினெட்டில் காணப்படுகிறது ரிக் வேதம் புத்தகம் எட்டு வேதவரி ஆறு மந்திரம் பத்திலும் மேலும் அகமது என்ற பெயரில் முன்னறிவிப்புகள் உள்ளன அத வேதத்தில் புத்தகம் எட்டு வேதவரி ஐந்து மந்திரம் பதினாறு மேலும் அதர்வன வேதம் புத்தகம் இருபது வேதவரி நூத்தி இருபத்தி ஆறு மந்திரம் பதினான்கிலும் இறை தூதர் ரவிகள் நாயகம் அவருடைய ஒரு பெயரான அகமது என்று மட்டும் அழைக்கப்படாமல் நரசன்சா என்ற பெயரால் ஏராளமான இந்து வேதங்களில் அழைக்கப்படுகிறார் நான் முன்னதாக சொன்னது போல நரஷங்ஷா என்ற வார்த்தை நர் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது மனிதன் என்று அதற்கு பொருள் ஷங்ஷா என்றால் இந்தியில் பிரசன்சா புகழுக்குரியவர் நரஷஙஙா என்றால் புகழுக்குரிய மனிதர் என்று பொருள் கடைசி இறை தூதரான நபிகள் நாயகத்தின் பெயரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் அதன் பொருளும் இதுதான் அவரை நரசா என்று ஏராளமான இந்து வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது ரிக்வேதம் புத்தகம் ஒன்று வேதவரி பதிமூன்று மந்திரம் மூன்று ஒன்பதிலும் ரிக்வேதம் புத்தகம் ஒன்று வேதவரி நாற்பத்தி இரண்டு மூன்று ரிக்வேதம் புத்தகம் இரண்டு வேதவரி மூன்று மந்திரம் இரண்டு ரிக்வேதம் புத்தகம் ஐந்து வேதவரி ஐந்து மந்திரம் இரண்டு ரிக்வேதம் புத்தகம் ஏழு வேதவரி இரண்டு மந்திரம் இரண்டிலும் ரிக்வேதம் புத்தகம் பத்து வேதவரி அறுபத்தி நான்கு மந்திரம் மூன்றிலும் ரிக் வேதம் புத்தகம் பத்து வேதவரி நூத்தி எண்பத்தி இரண்டு மந்திரம் இரண்டிலும் யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பத்தி ஒன்றிலும் யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் ஐம்பத்தி ஐந்திலும் யஜுர்வேதம் அத்தியாயம் இருபது வசனம் முப்பத்தி ஏழிலும் யஜுர்வேதம் அத்தியாயம் இருபது வசனம் ஐம்பத்தி ஏழிலும் யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் இரண்டிலும் யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் பத்தொன்பதிலும் யஜுர்வேதம் அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் நாற்பத்தி இரண்டிலும் நபிகள் நாயகம் அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் நரசங்சா என்று அவரை முன்னறிவிப்பு செய்துள்ள குறிப்புகளை நாம் சொல்லிக் கொண்டே போகலாம் ஏராளமான இந்து மத வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது நபிகள் நாயகத்தை பற்றி இந்து மத வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ள முன்னறிவிப்புகளை பற்றி